வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஏன்னா நில ராசி ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. கன்னி அப்படின்னாவே அந்த ராசி சிம்பிளை பார்த்தாவே தெரியும். கன்னி பெண்கள் எப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. அவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா வயது அதிகமானால் கூட கொஞ்சம் இளமையான தோற்றமுடையவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ஒரு நன்மை தரக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தலை போகும் அளவுக்கு பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனையை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கடவுள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வார். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை கரெக்டாக அதே நேரத்தில் அதே இடத்துல சரி பண்ண முடியும். உங்களுக்கு அந்த அளவுக்கு புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடவுள் உங்களை சோதிப்பார். ஆனால் பிரச்சனையை ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை உங்களால் சரி பண்ண முடியும். கடவுள் மீது நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வைத்து இந்த வாரத்தை கடந்து சென்றீங்க அப்படின்னா நீங்கள் பெரும்பாலும் பாக்கியசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். பிரச்சனை வந்தால் உண்மையை பேசுங்க. பொய் பேசி தப்பித்தரலாம், வேறு வழியை தேடவே தேடாதீங்க. உண்மையை பேசி மாட்டிக்காங்க கூட. ஆனால் பொய்யா ஏதாவது பேசி தவறான வழியில் போகலாம், குறுக்கு வழியில் போகலாம் அப்படின்னு போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கே பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும், ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப புத்தி கூர்மையாக இருங்க. உண்மையை பேசுங்க, பொய் பேசாதீங்க. தவறான வழிய வழியில் சில பேர்லாம் அழைத்துட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நண்பர்கள் கூட பேசும்போது கூட உண்மையை பேசி இந்த காலகட்டத்தில் மாட்டிக்காங்க கூட. ஆனால் தவறாக ஏதாவது சொல்கிறாங்க, தவறாக ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒருபோதும் நிற்காதீங்க. தினமுமே நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த கன்னிராசி அன்பர்கள் நரசிம்மரை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசியை விட்டு கேது அகன்றதால ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள், மன அழுத்தம் இது எல்லாமே படிப்படியாக குறையும். ஏன்னா பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதனால தொழிலில் விரும்பத்தகுந்த மாற்றம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி செய்கிற வேலையில் கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொருள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வரவு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முன்னோர்களோடு கூட்டு தொழில் செய்யலாம். அதாவது சித்தப்பா பெரியப்பா அவங்க கூட சேர்ந்து ஏதாவது கூட்டு தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமையும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி சகோதரருக்கோ அல்லது சகோதரிக்கோ இந்த காலகட்டத்தில் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். எல்லா இடத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிடாமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. அதனால் திட்டமிட்டு செயல்படுங்க. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். அமாவாசை அன்று தயிர் சாதம் தானமாக வழங்கிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசி அன்பர்கள் செய்து பாருங்கள். இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, குழப்பம் இது எல்லாமே படிப்படியாக குறையும். அந்நியர்களால் வந்த பிரச்சனை கூட இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். அரசு வழியில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே குறையும். மனதில் இருந்த ஒரு விதமான அச்சம், பயம் இதெல்லாம் வந்து குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பேசும்போது, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங்கில் முதலீடு போட்டிருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை இந்த கன்னிராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கிறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. சந்தோஷத்தில் இருந்த இடர்பாடுகள் படிப்படியாக குறையும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனையும் படிப்படியாக குறையும். வம்பு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த லாபம் கிடைக்கும். பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வயதானவங்க, வயது முதிர்ந்தவங்க, இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க இருக்கீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுடைய ஆற்றலை அதிகரிப்பாங்க. நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்க வைப்பாங்க. வியாபாரத்துலேயும் சரி தொழிலையும் சரி இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்களில் கூட நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். பத்தாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நெருக்கடிகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அவருடைய பார்வை இரண்டு நாலு ஆறு ஆகிய இடத்துல உண்டாவதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணுவீங்க. காப்பாற்றக்கூடிய யோகமும் இருக்குது. தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அவரும் நீச்சம் பெற்று இருப்பதனால நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே நேரத்தில் ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சனியும் ராகுவும் போட்டி போட்டு உங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்கியிருக்காங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் இது எல்லாமே குறையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். அந்நியர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். வாழ்க்கையே சூனியமாக இருக்குது அப்படின்னு நினச்சவங்களாம் அந்த நிலை படிப்படியாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். ஜென்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறதுனால மிகப்பெரிய யோகம் இது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள், போராட்டங்கள் இந்த நிலை எல்லாமே படிப்படியாக மாறும். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபடுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில போய் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் போய் வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.